ஏழை ஆயிட்டீங்களா? வீடு இழந்து, பொருள் இழந்து, வீடு இழந்து, பொருள் இழந்து, அனைத்தும் இழந்து தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் சூ பள்ளிப்பட்டி குணபால் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர். மாநகராட்சியில இரண்டு மாணவர்களை கஞ்சா குடிச்சு போட்டு போகிற தாய்மார்களை மாணவர்களை கிண்டல் பண்ணிக்கிறாங்க. அங்கிருந்த ஒருத்தர் ஆனா ஒரு காவல்துறை அதிகாரியை எதிர்ப்பதற்காக ஒருத்தன் வெட்டி கட்டி எடுக்கிறான், ஒருத்தன் உருக்கன் கத்தி எடுக்கிறான். இந்த பார்த்தா என்ன சொல்லுவாங்க காவல்துறை அதிகாரிகள்? அவன் காவல்துறை.
பல்கலைக்கழக கிளைக்கழக ஊராட்சி கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி மாவட்டத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பாக உங்கள் அனுமதி அனுமதி வழங்கி பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றி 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 சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனித கடவுள் கேப்டனுடைய நல்லாட்சியுடனும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் அந்நியார் அவர்களுடைய ஆசியுடனும் மண்ணின் மைந்தன் எல் கே சுதீஷ் அவர்களுடைய உத்தரவுப்படியும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் பெண்களுக்கு பெண் பெண்களுக்கும் மாணவிகளுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையும் பொங்கல் தொகுப்புதவி ரூபாய் ஆயிரம் வழங்காத காரணத்தாலும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்காத காரணத்தாலும் தமிழ்நாட்டில் அதிக அளவில் கஞ்சா போதைப் பொருள்கள் இரு பரவி கொண்டிருக்கிற காரணத்தாலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் மனு கொடுத்து மனு கொடுத்துள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்த மாவட்ட, மாநில, நகர, ஒன்றிய, பேரூராட்சி செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என் மனம்பூர்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தின் வெற்றிகரமாக செய்த எங்களுக்கு உத்தரவளித்த கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.